என்னுடைய வருமானம் போச்சு, எனக்கான ஒரு முகாந்திரம் போச்சு, சினிமாவில் எனக்குன்னு இனி ஃப்யூச்சர் இல்லை.
அடையாளம், அங்கீகாரம்.
அதுக்கு காரணம் வந்து சுச்சி லீக்ஸ் தான். சுசித்ரா உட்காந்து வந்து அஜித் என் கூட குடிச்சிட்டு அழுதுகிட்டு இருந்தார். இது இந்த குற்றச்சாட்டு எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்? அப்போ அழுதுகிட்டு இருந்தார் அப்படின்றாங்க. ரெண்டாவது விஜயை பற்றி உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாருன்றாங்க. ஸோ அப்போ இது வந்து ஒரு ஜோடிக்கப்பட்ட ஒரு விஷயம். ஷாருக்கானும் என் கணவருக்கும் தொடர்பு இருக்குன்றாங்க சார். சார் கமல் வீட்டில் தங்க தாம்பாளத்தில் வச்சு கொக்கைன் வச்சு கொடுப்பாங்கன்றாங்க. விசாரிச்சேன் சார், நேற்று விசாரித்து ஒரு மீடியா நானுமே பேசியிருக்கேன் 2-3 தடவை. அப்போ அவங்கள்ட்ட கேட்கும்போது பணம் வாங்குறாங்க, 7500 ரூபா ஒரு வீடியோக்கு வாங்குறாங்க அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய அமௌண்ட்.
Cine Kazhugu பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருந்திருக்கிறார் ரஜினி ரசிகர், சினிமா விமர்சகர் Sathyan Ramasamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அண்மையில் பாடகி சுசித்ரா கொடுக்குற நேர்காணல் எல்லாமே அடுத்தடுத்து சர்ச்சைகளாக கிளம்பிக்கிட்டு இருக்குது. பல திடுக்கிடும் தகவல்கள் வந்து சுஜி சொல்கிறாங்க. இன்னொரு புறம், ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா நடிகர் விஜய் வீட்டில் வந்து ஒரு இரவு நேர பார்ட்டி நடக்குது. அந்த பார்ட்டியில் வந்து நடிகர்களும் நடிகைகளும் அடிக்கிற லூட்டியே வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கும். நிறைய ப்ராங்க்ஸ் பண்ணுறாங்க, நிறைய தப்பு பண்ணுறாங்க, அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் இந்த இன்டர்வியூ பார்த்தீங்க, அவங்களுடைய கருத்து?
இது அவங்க வந்து எல்லோரும் நடிகர்கள்ன்றதுனால இது வந்து நம்ம டீல் பண்ண சார். நம்மளுமே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு கார்பரேட்டில் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு வீக்கெண்ட் பார்ட்டிஸ் அப்படின்னா ஒரு மந்த் எண்ட் பார்ட்டிஸ், சம்பளம் வந்ததுக்கப்புறம் பார்ட்டிஸ்ன்ற மாதிரிலாம் நிறைய ஃபார்மேட் இருக்குது.
அது ஒரு கார்ப்பரேட் கல்ச்சர் அப்படிம்பாங்க.
நம்மளுமே போவோம், கார்பரேட் கல்ச்சர் இருக்குது, நம்ம போவோம். இப்போ நம்ம பசங்க கசின்ஸாக சேர்ந்தால் கசின்ஸ்லாம் பார்ட்டிஸ் இருக்குது, அது ஒவ்வொரு ஃபார்மேட்டில் இருக்குது. நடிகர்கள்ன்றதுனால அது வந்து கொஞ்சம் பெருசாகுது. அது வந்து அவங்கள அதை வச்சு நம்ம ஜட்ஜ் பண்ணுறோம், அதெல்லாம் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அது என்ன சொல்கிறது, விஜய் வந்து இன்றைக்கி அரசியலுக்கு வராருன்றதுனால அது ஒரு இக்கு வைக்கிறோம் நம்ம, வேறு ஒன்றும் இல்லை சார். மற்ற ஒரு இப்போ ஒரு சிவகார்த்திகேயன் பண்ணார், ஒரு கவின் பண்ணார், ஒரு ஹரிஷ் கல்யாண் பண்ணாருன்னா அதுவும் ஹரிஷ் கல்யாண் பார்ட்டியில் இப்படி பண்ணிட்டாரு, குடிச்சிட்டாரு, சிவகார்த்திகேயன் பார்ட்டியில் குடிச்சிட்டாரு வச்சுட்டாருன்னா ஓகே, அதுவும் வந்து சர்ச்சைன்றல அது வந்து ஒரு பேசு பொருளாக மாறும். பட் அது வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய இம்பேக்ட் கிடையாது. விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வராரு, அவர் அரசியலுக்கு வரும்பொழுது அவர் வந்து சமூக கருத்துக்களை பேசுகிறாரு, வைக்கிறாரு.
சமூக கருத்துக்களை படங்கள்ல சொல்றாரு. ஆனா அவருடைய வாழ்க்கை வந்து
வாழ்க்கையில் வந்து இப்போ அவருடைய ரசிகர்கள் இதெல்லாம் பார்த்து இந்த மாதிரி நம்ம இருக்கலாமே நினச்சிடக்கூடாதுன்ற ஒரு அச்சம் எழுது. இதெல்லாம் வந்து அவர் அரசியலுக்கு வராருன்றதுனால நம்ம பேச வேண்டியதாக இருக்குது. இப்போ நேற்று அவ்வளோ பேரை பற்றி அவங்க வந்து யாரையுமே விடல சார். சுசித்ரா வந்து ஒருத்தர் இவர் ரெண்டா கமலஹாசனை சொல்கிறாங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வீட்டில் நடக்கிறது அப்படின்றாங்க.
கமல்ஹாசன்
அவங்க பொய் சொல்கிறாங்களா உண்மை சொல்கிறாங்களா அவங்க பாட்டுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, எதுவுமே தெரியலையே. இப்போது நமக்கு தெரிஞ்ச ஆங்கிள்லேயே அது எதுவும் இல்லையே சார். இப்போது நமக்கு இவங்களை இந்த ஆங்கிளில் நமக்கு தெரியும், அப்போது அவங்க ஒரு வேறு ஆங்கிளில் சொல்கிறாங்க, அவங்க ஒரு இன்சைடர், அதாவது உள்ளே இருக்கிறாங்க, ஒரு வேளை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இல்லை, அந்த விஷயங்களால நான் பாதிக்கப்பட்டிருக்கேன்.
அது
அந்த மாதிரி ப்ராங்க்ஸ்லாம் பண்ணுறாங்க. ஒரு 3 மணி 2 மணிக்கு மேலே நல்லா கொக்கைன் பண்ணிட்டு ப்ராங்க்ஸ் பண்ணுறாங்க. அதில் தான் என்னோட சுச்சி லீக்ஸே அவங்க தான் வெளியிட்டாங்க அப்படிங்கிறாங்க.
அதுதான் இப்போது அவங்கள பொறுத்த வரைக்கும் சார், என்னையை கேட்டால் அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க சார், ஏதோ ஒரு வகையில்.
ஆனால் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்க முடியாது, இதே தானே எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அது கரெக்டு இல்லை, அதாவது இல்லை சார், மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றதை விட அதை நான் அதை அப்படி சொன்னோடனே உடனே மென்டலு அப்படி இப்படின்ற மாதிரி அவங்க அதாவது உடல் ரீதியாக அதாவது பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்ல வரல.
ஆனால் தெளிவாக தானே பேட்டி கொடுக்குறாங்க நல்லா.
மன ரீதியானா ஒரு பெரிய ஒரு டிப்ரெஷனில் இருக்காங்க.
ம் ம்
என்னுடைய வருமானம் போச்சு, எனக்கான ஒரு முகாந்திரம் போச்சு, சினிமாவில் எனக்குன்னு இனி ஃப்யூச்சர் இல்லை.
அடையாளம், அங்கீகாரம்,
அதுக்கு காரணம் வந்து சுச்சி லீக்ஸ் தான்.
ம்
அந்த சுச்சி லீக்ஸை வந்து இப்போது நீங்களும் இருக்கிறீங்க சார், நானும் இருக்கிறோம், நம்ம வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்பேஸில் இருக்கிறோம். அப்போ நம்ம வந்து ஒரு பார்ட்டி பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா நீங்கள் வந்து கண்ட்ரோல்டாக இருப்பீங்களா அப்படின்றது விஷயம் இருக்குது. நான் கண்ட்ரோல்டாக இருந்துருவேன். நீங்கள் ஒருவேளை கண்ட்ரோல் மீறி நீங்கள் இருக்கும்பொழுது நான் உங்களை சொல்லி நீங்கள் இதை பண்ணிட்டீங்க, நான் உங்களை சொல்லி நீங்கள் அதை பண்ணிட்டீங்க, அது உங்களுக்கு இப்படியான ஒரு விளைவை கொடுத்துருச்சு. அதுதான் உண்மை. சுசித்ரா விஷயத்தில் நடந்தது என்னென்னா, அவங்க வந்து அவங்களுடைய கணவர், எக்ஸ் கணவர் வந்து கார்த்திக்கு, அப்போ அவங்க வந்து ரெண்டு பேருமே வந்து ஒரு மீடியா, அதாவது ஒரு வெள்ளித்திரையில் ஒரு ஸ்டார்ஸ், ஏதோ ஒரு வகையில் வந்து சினிமாவில் சம்மந்தப்பட்டவங்க.
சினிமா சார்ந்து இருக்காங்க.
அப்போ அவங்க வந்து அந்த ஏஜ் குரூப் இருக்கு, அந்த ஏஜ் ஃபேக்டர் இருக்குன்றதுனால எல்லா நடிகர்கள் கூடயும் சிங்க் ஆகுறாங்க. ஆகும் பொழுது இப்போ கூட இருக்கிற எல்லா நடிகர்களும் அவங்களும் நீ இவங்க சொல்கிற மாதிரி இவங்க குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரி தண்ணி அடிக்கிறாங்க, தம் அடிக்கிறாங்க, எல்லாம் நடக்குது, கஞ்சா அடிக்கிறாங்கன்னு வைங்க. அவங்க கண்ட்ரோல்டாக இருக்கிறாங்க. அம்மா போட்டு விடுமா, அந்த வீடியோ தான் வந்துட்டு இருக்க போட்டு விடுமா அப்படின்னா நீங்கள் கண்ட்ரோல் மாறி கண்ட்ரோல் மீறி போய் நீங்கள் அந்த வீடியோ அப்லோட் பண்ணிடுறீங்க. கடைசியில் சுச்சி லீக்ஸ்னு ஆயிடுது, சுச்சி மேலே ஒரு கெட்ட அபிப்பிராயம் உருவாயிருது. இதனால ஆஹா நம்ம நீங்கள் அங்கே போகாமல் இருந்திருந்தால் இதெல்லாம் நடந்திருக்காத, அதுக்கு காரணம் இவன் தானே அவன் தானேன்னு அவனை பற்றி இருக்கிற எல்லாத்தையும் நீங்கள் வெளியில் போட்டு உடைக்கிறீங்க. உண்மை அப்படின்றது பொய் அப்படின்றது என்னன்றது அவங்களுக்குள்ள தான் சார் தெரியும். நம்ம வந்து ஆஹா அவங்க சொல்கிறதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த இடத்துல சுசித்ரா சொல்கிறது பூரா பொய், அவங்க சொல்கிறது பூரா தப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. ஆமாம் அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் நம்ம சொன்னோன்னா அந்த மற்ற சினிமா விமர்சகர் இருக்காங்களே, காசை கொடுத்தா என்ன வேணாலும் பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஆயிரும். நமக்கு விஷயம் எப்படி தெரியுது என்னன்னு பார்த்தா சுசித்ராவை இவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. என்ன இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க மது போதையில் இருக்கும் பொழுது அவங்க இந்த மாதிரி கஞ்சாவோ ஏதோ ஒரு இதில் இருக்கும் பொழுது அவங்கள வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இந்த மாதிரி நீ பண்ணுமான்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் அவங்க நிலை மீறி இருக்கும் பொழுது பண்ணிட்டாங்க.
மீறி.
பண்ணதான் சுச்சி லீக்ஸு. அதனுடைய கான்சிக்வன்சஸ் தான் இப்போ. நம்ம வாழ்க்கையே போயிடுச்சு. அது காரணம் அந்த பார்ட்டியில் நம்ம போகாமல் இருந்துக்கலாமே, இந்த பார்ட்டியில் இப்போ உட்காந்து அவங்க அழுதுட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. சரி, அவங்க சொல்கிற விஷயத்தோட உண்மைத்தன்மையை பார்க்கலாம் சார். நம்ம அவங்க சொல்கிற விஷயத்தோட உண்மைத்தன்மையை பார்க்கணும்னா அவங்க மட்டும்தான் அதை வெளியில் கொண்டு வராங்க. அவங்க மட்டும்தான் அதை வெளியில் கொண்டு வராங்க.
ம் ம்
சரி, அவங்க ஏன் அதை வெளியில் கொண்டு வராங்கன்னு பார்த்தா அவங்க உண்மையிலே டிப்ரெஸ்டாக இருக்காங்க, அதனால வெளியில் கொண்டு வராங்க. ஒருத்தனை விட மாட்டுறாங்க.
ம் ம்
அவங்க அவங்க ஆங்கிள் நம்ம அவங்கள பார்த்தோம்னா சினிமா துறையில் எவனுமே நல்லா இல்லைன்ற மாதிரி பேசுகிறாங்க.
தனுஷ்.
எல்லாவனும் இப்படி தான் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அவங்கள தவிர வேற எவனாவது பேசுகிறான்னா பேச மாட்டான்.
ம்
அவங்கள தவிர இந்த விஷயத்த அவங்க சொல்கிற விஷயத்த வேற எவனுமே பேசுறது தயாராக இல்லையா, வேற எவனுமே வெளியில் வந்து சொல்கிறது தயாராக இல்லையா அப்படின்னு பார்க்கும்பொழுது தான் அதில் எவ்வளோ உண்மைத்தன்மை இருக்குன்னு நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ நீங்கள் என்னைய அடிச்சிட்டிங்க சார், நான் உங்களை பற்றி 10 உண்மையை சொன்னாலும் நீங்கள் தவறானவர்னா நான் 10 உண்மை 4 பொய்யும் சேர்த்து தான் சொல்லுவேன். இதுதான் வந்து உலக வழக்கம். எவனாக இருந்தாலும் இப்படி தான். நீங்கள் என்னை அடிச்சிட்டீங்க, இப்போ உங்கள் மேலே நான் வந்து ரிவெஞ்ச் பண்ண போகிறேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களை பற்றி 10 சொல்லுவேன் கெட்டது. அப்புறம் ஒரு 4 2 நாள் கழித்து உங்களை பற்றி சொல்கிறதுக்கு வேறு ரெண்டு மேட்டர் இல்லைன்னா நான் ஒரு 2 ஜோடிப்பேன், ஜோடித்து சொல்லுவேன். இதுதான் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாம் உண்மைன்னு இல்லை, எல்லாம் பொய்யுன்னு இல்லை. அதாவது 2 விஷயங்கள் 3 விஷயங்கள். இப்போது அஜித் அவர்களை பற்றி சொல்கிறாங்க. அஜித் அவர்களை பற்றி எனக்கு தெரிய இந்த சினிமா இண்டஸ்ட்ரியிலே அவரை பற்றி தப்பாக சொல்லணும்னு ஒருத்தன் கூட கிடையாது சார். கிளியராக சொல்லணும்னா ஒரு தடவை மாணிக்கம் நாராயணன் சார் என்ன சொன்னார் அப்படின்னா, அஜித் என்கிட்ட பணம் வாங்கிட்டு அதை திருப்பி கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொன்னார்.
பணம் வாங்கிட்டு. ம்
எனக்கு தெரியும் முதலும் கடைசியுமா சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு நியாயமான ஒரு மனிதர், ஒரு நல்ல மனிதர் வச்ச அஜித்துக்கு எதிரான குற்றச்சாட்டுனா அதுதான். அதுவே பார்த்தீங்க அப்படின்னா எப்படி எப்படி வச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி எல்லாருமே வருஷம் அஜித்துக்கு எதிராக எங்கடா கண்டென்ட் கிடைக்கும்னு உட்காந்துருப்பாங்க விஜய் ஃபேன்ஸ். ஏன்னா விஜய் ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் ஆன்லைனில் எல்லாவனுமே வந்து எல்லாவனையும் தப்பாக பேசுறது, எல்லாவனை பற்றி எதிர்த்து பேசுகிறதா அவங்க வேலையை. அப்போ அஜித்தை பற்றி ஒரு கண்டென்ட் கிடச்சிருச்சுனான்னு விஜய் ஃபேன்ஸ் உட்காந்தவங்க அவங்களுக்கே அது ஷாக்கு, பாடுறா இவனை பற்றி அவன் வந்துருச்சுரா, அஜித்தை பற்றி வந்துருச்சுறான்னு கொண்டாடினாங்க. அப்போ அதை தவிர வேறு எந்த அவர் மேலே ஒரு இது வந்ததில்லை. பெண்களை பற்றி ஒரே ஒருவனுக்கு ஒருத்தின்னு அவரை லவ் பண்ண அந்த ஷாலின், அவங்க ஷாலினியை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி கரெக்டாக இன்றைக்கி வரைக்கும் இருக்கிறாங்க. அவருன்னு ஒரு சில பவுண்டரிஸ் செட் பண்ணிவிட்டு அவர் பாட்டு வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்படியான ஒரு மனிதரை நீங்கள் அவர் எங்கே போயிருக்காரு அப்படின்னா, அவர் அவர் வீட்டில் பாட்டி வச்சாரா, அவர் மற்ற இடத்துல போய் பாட்டி வச்சாரா, பொது இடத்துல போய் ஆடினாரா, இல்லை எங்கேயாவது ஆடினாரான்னு பார்த்தா கிளியராக இருக்குது. அதில் துரை அழகிரிக்கு என்னென்னா கல்யாணம் நடக்குது, அந்த கல்யாணத்தோட ரிசப்ஷனுக்கு போயிருக்கிறார். போகும் பொழுது அந்த ஒரு மொமெண்ட்டில் அவர் இருந்திருக்கிறாருன்னே வைப்போம். இருந்திருக்கிறாருன்னே வச்சாலும் உடனே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல ஒரு அது மட்டும் சொன்னால் நல்லா இருக்காது, அந்த இடத்துல ஒன்று ஆட் பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல விஜய் டாக் பண்ணுறாங்க. அப்போனா தான் அது வைரல் ஆகும். இது எல்லாமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் சின்மையோட சுசித்ரா வந்து இதில் தெளிவாக இருக்காங்க. எதை எதை நம்ம எது கூட ஹூக் பண்ணால் அது அதனுடைய அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கள் பைல்வான் ரங்கநாதனை பற்றி பேசிட்டு அப்படியே இது சூப்பர் ஸ்டார்கிட்ட போகும், அப்படியே இது கமல்ஹாசன்ட்டு போகும்.
எப்படி போகும், ஒர்க் ஆகும்.
ஸோ இவங்களை அப்படியே கனெக்ட் பண்ணால் இன்றைக்கி வந்து நான் பெரிய ஆளாயிருவேன், இன்றைக்கி வந்து எனக்கு வைராலிட்டி கிடைக்கும். சார், ஒரு யூடியூப் இன்டர்வியூக்கு கிட்டத்தட்ட 7500 ரூபா வாங்குறாங்க, அவங்க பணம் வாங்குறாங்க சார். அப்போது அவங்களுக்கு இது ஒரு இன்கம் தானே. ஒரு 10 இன்டர்வியூ கொடுத்தாங்கன்னா இன்றைக்கி ஒரு கேஷ் ரேஞ்ச் இருக்குன்னு வைங்களேன், அவங்களுக்கு அது பெரிய அமௌண்ட் கிடையாது. ஒரு 75,000 பெரிய அமௌண்ட் இல்லை. இன்றைக்கி ஒரு சின்ன கேஷ் ரேஞ்ச் இருக்குது, ஏதோ ஒன்று வாங்கணும், அது முடியல, மந்த் எண்டு அப்படின்னு நமக்கு வரும்ல, அது மாதிரி ஒன்று வந்ததுனால ஒரு 4 இன்டர்வியூ சேனல் கொடுத்தா போதும்ல சார். ஸோ இப்போ அவங்க அதை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நான் நேற்று விசாரித்தேன் சார், நேற்று விசாரித்து ஒரு மீடியா நானுமே பேசியிருக்கேன் 2-3 தடவை. அப்போ அவங்கள்ட்ட கேட்கும்போது பணம் வாங்குறாங்க, 7500 ரூபா ஒரு வீடியோக்கு வாங்குறாங்க அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய அமௌண்ட்டு. அப்போது ஆட்டோமேட்டிக்காக யார் யார் எது கூட ஜோடிச்சா ஒன்றும் இல்லை. அஜித்தை பற்றி பேசும்போது விஜயை பற்றி சொல்லணும், ஏன் வேறு யாரை பற்றி பேசியிருக்க வேண்டியதானே? ஏதோ ஒன்று இரலவெண்ட்டாக ஒன்று பேசியிருக்க வேண்டியதானே போகும்.
யாரை பத்தி பேசினா போகும்.
அஜித் விஜய் பற்றி பேசினாருன்ற கண்டென்ட்லாம் வந்து சார் விஜய் அஜித்தை பற்றி பேசியிருக்காருன்னு நான் ஒரு, அதாவது விஜயினுடைய அம்மாவே சொல்லியிருக்காங்க. விஜயினுடைய அம்மா பேசின பேட்டிகள் இருக்குது. விஜய் அஜித்தை பற்றி இது பேசினார், அது பேசினார். மீனா சொல்கிறாங்க ஒரு இடத்துல உட்காந்துட்டு, நீங்கள் அஜித்துக்கு தான் எல்லா படமும் பண்ணி கொடுக்குறீங்க, எனக்கு பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறீங்க மீனா சொல்கிறாங்க. இப்படி அதாவது ஒரு நல்ல மனிதர், ஒரு கிரெடிபிளான ஆள், ஒரு கரெக்டாக அவங்க வந்து ஒரு தன்னிலையில் இருக்கிறவங்க பேசினாலும் ஏற்றுக்கலாம். ஒரு சுசித்ரா உட்காந்து வந்து அஜித் என் கூட குடிச்சிட்டு அழுதுகிட்டு இருந்தார், இது இந்த குற்றச்சாட்டு எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்? அப்போ அழுதுகிட்டு இருந்தார் அப்படின்றாங்க. ரெண்டாவது விஜயை பற்றி உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாருன்றாங்க. ஸோ அப்போ இது வந்து ஒரு ஜோடிக்கப்பட்ட ஒரு விஷயம். அஜித் அங்கே போனாருன்றது உண்மையாகவே இருக்கட்டும், ஆனால் போய் இதெல்லாம் பண்ணாருன்றது நீங்கள் ஜோடிச்சுக்கிறீங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு சுசித்ரா மேட்டரில். சுசித்ராவுக்கு பல பேர் பழக்கம் தான், அவங்க பல பேர் கூட, அதாவது என்னென்னா அந்த சினிமாவில் பல பேர் கூட அவங்க பயணம் பண்ணியிருக்காங்கன்றதெல்லாம் ரைட்டு. அதுக்குன்னு அவங்க எல்லாரை பற்றியும் எல்லா இன்ஃபர்மேஷனையும் இவங்களுக்கு தெரியும் அப்படின்றத நம்ம எந்த வகையில் ஏற்றுக்கிற முடியும்? ஒரு லீடு கிடைக்குது, அந்த லீடை வச்சு நம்ம அடிப்போம். ஒன்றும் இல்லை. த்ரிஷா மேலே இவங்களுக்கு என்ன கோவமோ என்னதோ தெரியல. த்ரிஷா
த்ரிஷாவும் பார்த்தீங்கன்னா சென்னை வந்தவங்க ப்ரெஸ் எல்லாம் பார்க்காம ஒரு மாதிரி சிறு சிறுன்னு போனதுக்கும் காரணம் இது.
காரணம் தான். இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை சார், அவங்களே இப்போ ஒரு எனக்கு என்ன த்ரிஷா 2.0 நயன்தாரா கொஞ்சம் ஆஃப் ஆகிருக்க டைமில், கொஞ்சம் வெளியே இருக்க டைமில் அடுத்து நம்ம த்ரிஷாவை ஹீல் பண்ணிட்டு இருக்கோம்.
பொன்னியின் செல்வன் 96.
அந்த 96ல் ஆரம்பிச்சு லைட்டாக அப்படியே அந்த குந்தவை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கு. அதில் இப்போ இந்த லியோ படத்தில் விஜய் கூட நடிச்சது ஒரு அப்போ விஜய் மறுபடியும் தப்பாக பேசுனான். இது எப்போ அந்த திருப்பாச்சி காலகட்டத்தில், அந்த கில்லி காலகட்டத்துலேருந்து ஆரம்பித்து திருப்பாச்சி எப்போ விஜய் த்ரிஷா த்ரிஷான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம இதுக்குள்ளெல்லாம் போகிறதே இல்லை சார். இப்போது என்னென்னா இப்போ இப்படி சொல்லிட்டு இப்போ அவங்க மறுபடியும் வந்துட்டு இருக்காங்க. இப்போ மறுபடியும் போட்டு அவங்கள அடிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்க என்ன எப்படி மூஞ்சி கொடுத்து பேசுவாங்க? அவங்க பேசுகிறது எல்லாமே நம்ம தப்பாக தான் பார்ப்போன்றது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரு நடிகையை எந்த வகையில் தப்பாக பேசணும் பார்க்கணும், அந்த நடிகையை பற்றி எந்த இன்ஃபர்மேஷன் வந்தாலும் அதை நம்ம ஏற்றுக்கணுன்ற மாதிரி தான் இன்னும் சமூகம் இருக்குது. அவன் என்ன கொச்சா இருந்தாலும் உடனே அவன் அவளா அவ ஊரெல்லாம் அப்படி தான் பேசுவாங்க, அதுதான் உண்மை. அப்போ ஒரு நடிகை கூட திடீர்னு வந்து அவங்க பார்ட்டி பண்ணாங்க, விஜய் வீட்டு முன்னாடி நின்று டான்ஸ் ஆடினாங்கன்னா அவங்க எப்படி ஏற்றுக்க முடியும்? இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, அதாவது சுசித்ரா அவங்க உண்மையே சொன்னாலும், நீங்கள் நான் சொல்கிறது அவங்க உண்மையே சொல்கிறாங்கன்னு வைங்களேன், இதெல்லாம் வந்து அவங்க யோசிக்கணும், யோசிச்சு பேசணும். யோசிக்கக்கூட தன்மையில அவங்க இல்லை, உண்மை அதுதான். இப்போது
இல்லை தன்னுடைய கணவரை கேன்னு சொல்றாங்க, தனுஷும் அந்த கேங்ல இருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த யாரடி நீ மோகினி படத்துல வர பாட்டை வச்சு அந்த ட்ரோல்லாம் போகுது.
சார், நேற்று அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஷாருக்கானும் என் கணவருக்கும் தொடர்பு இருக்குன்றாங்க சார். அவங்க இன்னும் சொல்லி ஷாருக்கான் அவங்க அதான் நான் சொல்கிறேன்ல, அவங்க யூடியூப் சேனலில் ஒரு பெரிய வருமானம் இருக்குன்றது முடிவு பண்ணிட்டாங்க.
கரண் ஜோகர், ஷாருக் கான், கரண் ஜோகர். ம் ம் ம்
அவங்க ஏன்னு வைங்களேன், மீடியாவில் இருந்தவங்க சுசித்ரா நீங்கள் மார்னிங் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரேடியோவில் சுசித்ரா வாய்ஸை கேட்குறதுக்குன்னே கிடையாது கிடந்தானுங்க சென்னையில்.
எஃப்எம்ல. ம் ம்
அது ஒரு காலம் இருக்குது. அப்போ அவங்களுக்கு மீடியாவை பற்றி தெளிவாக தெரியும். அதாவது வெள்ளித்திரையை பற்றி எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கோ அதுக்கும் மேலே மீடியா பற்றி தெரியும். யூடியூப்பில் வருமானம் இருக்குன்றது சார். பயில்வான் ரங்கநாதனை டீல் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு என்ன சார் அவ்வளோ தரம் குறைஞ்சு போயிட்டாங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா, அதுக்கு பயில்வான் ரங்கநாதன் தரம் குறைஞ்சா இல்லை, அவங்களுக்கு இவங்களுக்கு எங்கே லிங்க் ஆகுது?
ம் ம் ம்
பயில்வான் ரங்கநாதன் உங்களை பற்றி தப்பாக பேசினார் வச்சார். அவர் உங்களை மட்டுமா தப்பாக பேசினார்? ஊரில் எவ்வளோ அவர் பேசாத ஆளே இல்லை, எல்லாத்தையுமே தப்பாக பேசியிருக்காரு. அப்போ நீங்கள் பயில்வான் ரங்கநாதனை டீல் பண்ணி அப்படியே கமலஹாசன் வீட்டுக்கு போய் அப்படியே ரஜினிகாந்த் வீட்டுக்கு போகிறதெல்லாம் உங்களுக்கு என்ன தேவை இருக்குது?
ம் ம்
ஸோ இதெல்லாம் ஒரு செட்டப்பு. இன்றைக்கி வந்து சுசித்ரா இதில் இப்போது நீங்கள் ஒன்றும் இல்லை, கே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்போ மட்டும் இதுக்கு முன்னாடி பிரச்சனையாச்சு, அவர் டைவர்ஸ் பண்ணிட்டு போனார் அப்போ சொல்லியிருக்கலாம்ல. அவர் டைவர்ஸ் பண்ணிட்டு போய் இப்போ இன்னொரு கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருக்கிற அப்போ சொல்லியிருக்காங்கல்ல. தேவை அவங்களுக்கு இப்போ தான் உருவாயிருக்கு. அந்த தேவையை அவங்க பூர்த்தி பண்ணணும். அதனால் இப்போ எல்லாம் ஆரம்பிச்சு நீ இங்கேருந்து யார் அடிக்கிறாங்கன்னா ஷாருக்கான் அடிக்கிறாங்க, கரண் ஜோகர் அடிக்கிறாங்க. ஷாருக்கான் கரண் ஜோகர் அங்கே அதாவது நார்த் மீடியாலலாம் தெரியும், கரண் ஜோகர் வந்து ஒரு I'm poster boy, அவர் ஒரு ஆட்டோ பயோகிராஃபி எழுதியிருக்காரு. எழுதும்போது I'm poster boy of this அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. அதாவது கே இந்த மாதிரியான LGBTQவோட போஸ்டர் பாய்ன்னு சொல்லி அவர் எழுதியிருக்காரு.
ம் ம்.
அப்போ அதையும் ரெஃபர் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா நமக்கு வந்து அந்த அந்த ரிலேஷன் கார்லேஷன் அதை தான் அவங்க பண்ணுறாங்க சார்.
ஒரு லிங்க், ஆனா லிங்க் வருது, அதான் எப்படின்னு கேட்கிறேன். சுச்சி சொல்றது.
இப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்க சார், இதுக்கு முன்னாடி பண்ணல, டைவர்ஸ் பண்ணும்போது தானே உங்களுக்கு கோவம் அதிகமாக வந்திருக்கணும், இல்லை டைவர்ஸ் பண்ணி கொஞ்ச நாள் கழிச்சு வந்திருக்கணும், இல்லை இப்போ உருவாகிருக்கும்போது எல்லாரையும் சேர்த்து நம்ம போட்டு அடிக்கணும் அப்படின்ற ஒரு காரணம் உடனே உருவாகி எல்லா யூடியூப் சேனல்லையும் போய் உட்காரணும்.
ம் ம்
சரி, நீங்கள் ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்க, ஒரு யூடியூப் சேனலில் போய் பேசுகிறீங்க, முடிச்சுக்க வேண்டியதுதானே. அங்கே எல்லாத்தையும் சொல்லிட்டு எனக்கு ஆத்தாமே இருப்பா, எதுக்கு அடுத்தடுத்து போகிறீங்க?
ஆதங்கத்தை தீர்த்துக்கிப்பாங்க. ம்
அப்போவே உங்களுக்கு தெரியுதுல உங்கள் நோக்கம் வந்து யூடியூப் சேனலில் போய் பேசணுன்றது உங்கள் நோக்கம்னு தெரியுது. அப்போ நீங்கள் பேசும்போது புது புது கண்டென்ட் வேறு கொடுக்க வேண்டிய ஒரு இதில் தள்ளப்படுறீங்க. நீங்கள் ஒரு நாள் விஜய் பற்றி பேசுனீங்கன்னா விஜய் ஃபேன்ஸு இதாகிறானுங்களா, அப்போ அதனால் அடுத்த நாள் அஜித்தை பற்றி பேசுவோம் அப்படின்னு ஒரு இதெல்லாம் ஒரு உந்துதல் பேர் தான் நடந்துட்டு இருக்கு. அப்புறம் அடுத்த நாள் தனுஷை பற்றி பேசுவோம், அடுத்த நாள் ரஜினி பற்றி பேசுவோம், கமலை பற்றி பேசுவோம், இப்படி தானே போயிட்டு இருக்கு சார். கமல் வீட்டில் தங்க தாம்பாளத்தில் வச்சு கொக்கைன் வச்சு கொடுப்பாங்கன்றாங்க. இப்போ இது எவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு.
ம் ம்
இந்த குற்றச்சாட்டை இப்போ கமலஹாசன் வந்து இவங்க மேலே கேஸ் கொடுக்கலாமா இல்லையா?
கண்டிப்பா கொடுக்கலாம்.
கொடுக்கலாமா இல்லையா? கொடுக்க மாட்டாங்கன்னு தெரியும் உங்களுக்கு. இதை பேசுவோம், என்ன பண்ணிட போகிறாங்க?
ம்
கொடுத்தாலுமே இப்போ இவங்க எல்லாத்துக்கும் தயாராக இருக்கணும், அந்த மைண்ட் செட்டுக்கு தானே வந்துட்டாங்க. ஸோ இப்போ தன்னிலையில் இருக்கிறவன் இதெல்லாம் வந்து இப்போது ஒன்று உண்மைன்னு கமலஹாசன் வீட்டுக்குள்ளே இருக்காரா, ஒருவேளை அம்மா நம்ம பண்ணது உண்மைதானே வீட்டுக்குள்ளே இருக்காரா அப்படின்னா கமலஹாசன் இவங்களுக்கு எதிர்த்து கேஸ் கொடுக்க வேண்டியதுதானே, கொடுக்க மாட்டாங்கல்ல.
ம் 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 ம்
இப்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வீட்டில் நடக்கிற பிரச்சனையோ ஒரு தனுஷ் அவருடைய பிரச்சனையோ வந்து அவங்க பர்சனலான பிரச்சனை.
ம் ம்
இப்போ தனுஷ் மேலே வச்சிருக்க இவங்க வச்சிருக்க குற்றச்சாட்டோ, தனுஷ் எக்ஸ் மனைவி மேலே வச்சிருக்க குற்றச்சாட்டோ வந்து பர்சனலான குற்றச்சாட்டு. அதை வச்சு அவங்க கேஸ் கொடுக்கணுன்றது அவசியம் இல்லை. இது வந்து சமூகத்துக்கு எதிரான ஒரு விஷயம். நீங்கள் கொக்கைன் வந்து ஒருவரோட பார்ட்டியில் சர்வ் ஆயிருக்கு அப்படின்றது அப்போ எல்லா முகாந்திரமும் இருக்குது கேஸ் கொடுக்கறதுக்கு.
ம் ம் ம்
ஒன்று நடந்திருக்குன்னு கொடுக்காம இருக்காரா, இல்லை என்ன சொல்கிறது, நடக்காமல் இவன் மேலே இது கேஸ் கொடுத்துக்கிட்டே அப்படின்ற மாதிரி கொடுக்காம இருக்காரா அப்படின்றதெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ எது நடந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லைன்ற அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்திருக்கிறவங்களால தான் இது பண்ண முடியும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா தன்னுடைய தன்னிலையில் இல்லாதவங்களால மட்டும்தான் அதெல்லாம் பேசிக்கிட்டு பண்ணிட்டு இருக்க முடியும். ஒரு மோட்டிவ் இருக்குது.
மோட்டிவ் இருக்கு.
ஏன்னா மோட்டிவ் இல்லாதவன் இப்போது ஒரு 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 எனக்கு வந்து இப்போ ஒருத்தர் மேலே வந்து குற்றச்சாட்டு வச்சு நான் இதை வந்து ஒரு மாதிரி நான் மறுபடியும் ஒரு சீனை கிரியேட் பண்ணணுன்ற எண்ணம் இல்லாத வந்து ஏதோ ஒரு இடத்துல தெரியாமல் இதை சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்போது என்னை அறியாமல் நடந்தது அப்படின்றத வேற, இது அறிஞ்சு பிளான் பண்ணி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் இழுத்துட்டு நேஷ்னல் மீடியாவில் நான் ட்ரெண்ட் ஆகணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கரண் ஜோகர் ஷாருக் கானில் நேற்று பேசியிருக்காங்க.
ம்.
கரண் ஜோகர் ஷாருக் கான் அங்கே வந்து அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு முத்திரை குத்தப்பட்டதுனால அதை நம்ம இழுத்துக்கிட்டோம்னா நேஷ்னல் ட்ரெண்ட் ஆகும். சிம்பிள், அவ்வளோதான். இது ஒரு பிளான். இந்த பிளான்லாம் அவங்க போயிட்டுருக்காங்க. அது ஆட்டோமேட்டிக்காக அந்த நீங்கள் தனுஷ் பொறுத்த வரைக்கும் அவர் அறிஞ்சோ அறியாமலோ அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. என்னென்னா அவர் கூட பயணம் பண்ணவங்கலாம் அடுத்து வந்து டிவோர்ஸ் ஆகிருக்கிற அந்த ஒரு இது பிரச்சனை இருக்குது.
டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு.
அதனால் அதை பயன்படுத்திக்கிறாங்க, அவ்வளோதான்.
ஓகே.
அதனால் இதுக்கு மேலே அதில் ஒன்றும் இருக்கிற மாதிரியே தெரியல சார். அதனால் இதை நம்ம பெருசாக எடுத்துகிட்டு நம்ம இவங்க எப்படி பண்ணிட்டாங்களா அவங்க எப்படிலாம் பண்ணிட்டாங்களா நம்ம பேசக்கூடாதுக்கெல்லாம் அதில் ஒன்றுமே இல்லை. நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, சரி அஜித் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அஜித்லாம் பார்த்தீங்கன்னா கிளியரான மனிதர். அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சவங்கலாம் வந்து எந்த அளவுக்கு போவான் அப்படின்னு தெரியல. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்லாம் வைக்க முடியாது. இப்போ இவங்க புதுசாக கிரியேட் பண்ணாலுமே அவங்க என்ன சொல்கிறாங்க அங்கே சொல்லும் பொழுது, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்கள் அவன் அப்படிப்பட்டவன், அவங்ககிட்ட இருக்கிறதோட என்ன சொல்கிறது வெறித்தனமான ரசிகர்கள் பயில்வான் ரங்கநாதனுக்கு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி சூப்பர் ஸ்டார் தொடவே முடியாது. சூப்பர் ஸ்டார் அடிக்கணும்னு நினச்சவங்க பூரா அவங்க குடும்பத்தை தொட்டது தான் வரலாறு. அதே ஃபார்மெட் இது. இதில் புதுசாக ஒன்று நீங்கள் பார்த்து ஆஹா இப்படியா அப்படியான்ற அளவுக்கு இந்த என்ன சொல்கிறது அந்த சின்னத்தனமான விஷயங்களை வந்து பெருசாக பார்த்துட்டு அது பின்னாடி போகிறவனுக்கு வேணால் இது வந்து புதுசாக ஒரு வைபை கொடுக்குமே ஒழிய, நம்மளாம் பார்த்துட்டோம் சூப்பர் ஸ்டார் அடிக்கணும்னு நினச்சவங்க பூரா இன்றைக்கி நேற்று இல்லை, அவங்க மகள்களை வந்து அப்போவே இருந்து, அதாவது 1990களெல்லாம் அவருடைய மகள்கள் வந்து ஊனமுற்றவர்கள், அவங்களுக்கு வந்து புத்தி சரியில்லைன்னா எழுதியிருக்க பத்திரிகைகள்லாம் இருக்குது. இதெல்லாம் சின்னது, இன்றைக்கி வந்தது. அப்படியெல்லாம் தாங்கிட்டு வந்துட்டாங்க ஐஸ்வர்யா அக்காவும் சௌந்தர்யா அக்காவும். இதெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்கள ஒன்றுமே பண்ண முடியாது. இது வந்து ப்ராப்பராக சூப்பர் ஸ்டாருடைய களங்கத்துக்கு ஒரு ஆங்கிள், இந்த ஆங்கிளை தெரிஞ்சு இவங்க அடிக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தாச்சு சார். அதே மாதிரி அஜித் அவர்களையும் அப்படி தான் புதுசாக தேவையில்லாமல் உள்ளே இழுத்து விட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தேவையில்லாதது. அது அவங்கள யாரும் பாதிக்க மாட்டாங்க. அவங்கள போய் சுசித்ராவை போய் நீ கேஸ் கொடுத்து அவங்கள தூக்கில் தொங்க பண்ணி நான் நினைக்க வைக்க போகிறானா, இல்லை கமலஹாசன் போய் இந்த மாதிரி என் வீட்டில் கொக்கைன் இருக்குன்னு சொல்லிட்டு கேஸ் கொடுக்க போகிறாரா? அதனால் இதெல்லாம் வந்து சாதாரணமாக எடுத்துகிட்டு கடந்து போகணும். இன்றைக்கி மீடியாவுக்கு இது ஒரு கண்டென்ட்டு, நீங்களும் பேசுகிறோம் நம்மளும் பேசுகிறோம், பேசிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது, அவ்வளோதான்.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு வந்து மிக்க நன்றி.
நன்றி.